Pandian store serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சரவணன் வந்து நம்ம செந்தில நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம செந்தில் கிட்ட வந்து நம்ம சரவணன் வந்து இந்தாண்டா அப்பா எனக்காக செலவுக்கு கொடுத்த பணம், அந்த பணத்தை நீ வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இல்லைன்னா எனக்காக நீங்க எதுவும் கொடுக்க வேண்டாம், எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. உடனே கதிர் வந்து உன்னுடைய அப்பா பண்றதெல்லாம் நியாயமா, ஏன் இதெல்லாம் நீ தட்டி கேட்க மாட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சரவணன் அப்பா எடுக்கிறது தாண்டா முடிவு, உனக்கே தெரியாதா, நான் என்னைக்காவது எப்பவாவது அப்பாவை எதிர்த்து பேசிக்கிறேன்னா இப்ப எப்படிடா அப்பாவை எதிர்த்து என்னால பேச முடியும் சொல்லுடான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா எல்லாரும் எங்க கிட்ட பேசுங்க, எங்க கிட்ட புலம்புங்க, நீங்க புலம்புறதா அங்க புலம்புனாவது உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. இப் முதல்ல நீங்க மட்டும், இப்ப அண்ணிங்க இருக்காங்க, அவங்களுக்காகவாது நீங்க பேசிதான் ஆகணும்னு சொன்னதும் உடனே செந்தில் ஆமா நீ சொல்றது கரெக்டு தாண்டா, எனக்காக இல்லைன்னா கூட நான் மீனாவுக்காக பேச போறேன், மீனா எனக்கு ரொம்பவே முக்கியம், அவளுக்காக நான் எதனாலும் தாங்கிப்பேன், ஆனா அவ அவமானப்படுத்த என்னால தாங்கிக்க முடியாது, இனி எதா இருந்தாலும் நான் அப்பா கிட்ட ஸ்ட்ரைட்டா எதனாலும் கேட்க போறேன்றாங்க. உடனே சரணன் இங்க பாருடா, நீ எதை கேட்கறதாலும் அப்பாவுடைய மனசு நோகடிக்காம கேளு, ஏன்னா நம்மளுடைய அப்பா நமக்காக எவ்வளவு விஷயம் செஞ்சிருக்காங்க, அவருடைய மனசு நோகடிக்காம பேசுன்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.